ஐ வீட்டுக்காரு, அத்து பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் மேல கையா நிக்கிட்டா?
நான் பாறாங்கல்ல நிக்கிறேன்.
ஏன் தாலி கட்ட அப்ப தெரியும் வீட்டுக்கார பாறாங்களே?
தெரியல.
என்ன கை வீசி வந்துக்கிற? கஞ்சா தரல?
இல்ல இல்ல எடுத்துட்டு வரல.
கஞ்சி கஞ்சி எடுத்துக்கிட்டே
ஏய் எடுத்துட்டு வரல. என்ன
நான் ஜவடால குத்து பேசுறாவா? டேய் அடி கஞ்சி வர நேரமா?
ஐயோ ஐயோ ஓடாங்க ஓடாங்க, அடிக்கிறானே குத்துறானே குத்துறானே, ஓடியாங்க ஓடியாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஓயம்மா ஓயக்கோ, ஐயா ஐயா ஐயா.
ஐயா ஐயா, ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், கைய மேல வச்சேன்.
எதை எதை இல்ல அடிச்சா
ஏன் ஊரை ஒண்ணா கொடுற? இந்த காலத்துல பொம்பளைங்க சும்மா காட்டுறா போது வந்து தமாய் தமாய் கால் பண்ணுவா. அடிக்காத முன்னாடி ஊரு ஒண்ணா குடுற. அடி தண்டு பஜாரி, அடி நார முண்டா. ஏய் அடி ராஜ்கோல் கொப்ப ராஜ்கோல், உன் பெரியப்பா ஸ்கூல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கூல். நீ போறது கட்டு உன்னை. அடிக்கிறது ஊரு ஒண்ணா குடுற. டேய் அடி கட்சி வர கட்சி வர கட்சி வர கட்சி வர.
யார் மேல கை வைக்கிற? யார் மேல? ஐயோ அம்மா,
என் மகனை வளாசி தள்ளிட்டு பாரு, வளாசி குமுறு குமுறு குமுறு. ஐயோ அம்மா ஐயோ,
அடியாத்தாடி அம்மாடி, அடியாத்தாடி அம்மாடி.
என்னாச்சு வீ ஆயிட்டுங்கிறா?
ஏன் பிருத்தூர் ரமேஷ் ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்காடி.
நானு ஆ
லக்காடி
பொட்டிக்கார் சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே, நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே,
உன்னை எந்த இடத்துல சேண்டி,
என்ன கும்ம கும்மனு குத்துறானே.
உன்னை எந்த இடத்துல குத்தனேண்டி?
இந்த பையன் தொட்டுக்காரா, இந்த குள்ள பையா, உன் கையும் காலம் இரும்போ எகுமையோ என்னான்னு புரியலையே, இரும்போ எகுமையோ.
அடி உங்க அம்மா மேற்கு பள்ளியா? ஏ பல்லாண்டியா? ஆ
என்னான்னு புரியலையே இரும்போ எல்லையோ.
ஏய் ஐயோ அம்மா, ஏய் ஆனா ஏ
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா அப்பா ஐயோ ஐயோ ஐயோ
இரும்போ எகு முனையோ
என்ன புரியலை இரும்போ எகமனையோ.
புரியலையே இரும்போ எகு முனையோ.
வானா. ஏய் உடம்பு கெடுத்துக்காத, சொன்னா பொறுமையா வச்சுக்கோ.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா.
ஏய் அடங்க. ஆ அம்மா மானாவரியா மானாவரியா அடிச்சுக்கிறிய, நாளைக்கு அது உதவுத்தா உதவாத போறதா அந்த மாதிரி அடி அடிச்சுக்கோங்க.
நான் எத்தனை நினைப்பண்டோ,
என்னப்பா நான் செத்தா போட்டோம் ஒப்பாரி வச்சுக்கிறாளாப்பா.
நான் எத்தனை நினைப்பண்டோ, என் பரப்பு சீமானே சீமானே,
சீமானே சீமானே
என் சாமி எனக்கு வந்த கோயிலானு,
கோயிலாண்டே கோயிலாண்டே
என் சாமி எனக்கு வந்த ராஜா, நான் எத்தனை நினைப்பனோ, ஓ என்ன பெத்த பணமாலோ,
உமாலும் உமாலும்.
என் குறைய நான் எங்க போய் சொல்லுவேன்?
என்னடி குழந்தை இருந்து இருந்து நோவுதா? ஏய் சீ பூ ஓடி பாப்பாளே காசுமாலம்.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஒரு வரையாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்பா.
உடையாரு சட்டி பானே செஞ்சிருந்தா அவ பல்லு எடுப்பாத்தா செஞ்சிருப்பா.
அடப்பாவி சண்டாலா சதிகாரா, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி என்ன கை தொட்டு அடிச்ச நாள் இல்லையே.
நானே மானாவரியா தன் தெளிச்சு விட்டாங்களாடியா?
என் மேனி எப்பாற்பட்ட மேனி தெரியுமா? எனக்கு தும்ப பூ மேனியடா.
சைலண்ட். போய்தியா?
யாருக்கெல்லாம் ஒதுக்காத.
ஏய் நானும் போனா போது பாக்குறேன், ஒரு பொம்மையாட்டி எட்டு எட்டு வச்சுக்கிறேன், ஆம்பளைங்களா உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. நான் லூசா தானே?
என்னங்க வேணாங்க, என்னங்க அடிக்காதீங்க, என்னங்க வேணாங்க, என்னங்க வேணாங்க.
ஏய் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறியா? யாரு என்ன தெரிய மேல கை வைக்கிற? ஐயா யாரு எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஐயோ என் சாமி, ஐயோ என் ராஜா, என்னங்க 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 வேணாங்க, என்னங்க வேணாங்க, ஐயோ வேணாங்க, என்னங்க உங்க காலில் கூட விடுங்க.
காலில் விழுந்தா ஏய் ஓட ஓடாத, இன்னைக்கு உன்னை விட மாட்டியா? எங்க போனாலும் பொழந்து ஏத்துருவேன். ஏய் காலில் விட்டா காலில் விட்டா விட்டுருவா, நடிக்காத, விட்ட மாட்டேங்க.
ஐயோ ஐயோ என்னங்க விட்டுருங்க, என்னங்க என்னங்க வேணாங்க, ஐயோ வேணாங்க வேணாங்க.
இன்னைக்கு ஒரு வழி பண்ணாத விட மாட்டேன். யார் ஆண்டவன்? ஏய் அம்பேல் அம்பேல், ஏய் அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல்னா கம்முன்னு விட்டுடணும்.
கொஞ்சம் ஆள் ஏமாந்தா காலை தூக்கத்தான் கையை தூக்கத்தமாங்கிற.
10 ரூபாய் விற்கிது செங்கல், அது யார் தர?
ஏய் முர்ரா வாயா, டேய் முர்ரா வாயா, முர்ரா வாயா, கைட்டுற கைய, ஏ கட்டுற கைய, வாய் கை வை.
ஏய் பூமியில ஆயிரம் கணக்கு நீ யாருங்க? என்னதா? ஆ கைட்டுற கையா? கையா? ஆ
அப்படி அந்த பயம் இருக்கணும் என் மகனே.
இல்ல குடும்பத்துல யார் தான் ஆம்பளை யார் பொம்பளை? ஏய் கல்லு எடுத்துட்டா பயந்துருவேன். வெச்சோமா வெச்சோடா ராஜா, ஏன் டென்ஷன் ஆகுற? வெச்சுவா கல்லாடி எடுக்கிற ஆம்பளை அடிக்கா.
என்ன பண்ணுவ?
காலையில இருந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு கஞ்சியா தராத. எங்கடி போயிருந்த? எவனா கூட பேசிட்ட? எவனா கூட பேசிட்ட?
இந்த பாரு, மான மரியாதை இல்லாத கேட்பேன் நானு.
யார?
ஆம்பளைன்னு பார்க்க மாட்டேன்.
ஏய் எங்க பேசி தடி வந்துக்கிற?
கஞ்சி எடுத்துன்னு வரல.
எவனாட்டியோ பேசிட்டா வந்துக்கிற நீ.
டேறவன் டே பையா, டேய் டேய் டேய், என்னை பார்த்தா அவங்ககிட்ட இவங்கிட்ட பேசுற பொண்ணு மாதிரியா இருக்குது.
அதனால தான் நீ நேரம் ஆச்சு. ஏய் பையனு கூப்பிட. என்ன பேசி தாடி வந்துக்கிற?
யார் நானா?
வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சுட்டு கஞ்சியா தரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஓஹோ,
போய்தோ புளிய மரத்துக்கு மேல 4 மாறு வந்து ராஸ்கோல்.
யாருக்கிட்டையும் பேச வேணான்றிய.
ஏன் பேசுற?
நாளைக்கு நீ செத்துட்டியா எந்த அங்காளி பங்காளி வருவான்?
எந்த பங்காளி வேணா அங்காளி வேணாண்டி எனக்கு.
ஆ ஆ,
எவன் தயவு தாச்சுன்னு வேணாம். கணம் கட்டா கருவாடு வாங்கி வச்சுக்கிற. காலில் கட்டி செத்துட்டு நான் நாய் இஷ்டு போட்டி பரபாருன்னு.
சுடுகாட்டுக்கு அங்காளி பங்காளி வேணாம்.
ஆமா, எவனு வேணாண்டி எனக்கு.
என்ன நேரம் பார்த்தாலும் சந்தேகம் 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 சந்தேகம், திருட்டு புத்தி திருட்டு எண்ணம்.
ஏன் வர மாட்டாங்க?
கஞ்சி எடுத்துட்டு வரல கேக்குறிய. வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிற?
என்ன வாங்கி வைக்கிற?
அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, காஞ்ச கருவேப்பிலை இருக்குதா? கண்டு கொடுக்க போந்த பையா.
ஏய் எல்லா தாட்டி வாங்கி போட்டு வச்சுக்கிற. பொம்னாட்டி நீ தாட்டி சிக்கனமா குடும்பம்னா என்ன பெரியமா?
எப்படி
அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தேன், 1.5 வருஷமாவது வரணுமா இல்லையாமா?
அரை கிலோ மிளகா தூளி எந்த பொம்பளைட்டி 1.5 வருஷம் குடும்பம் பண்ணுவான்?
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தண்ணி போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுறான்.
4 லிட்டர் கோயம்புல மூக்கு படி கலந்து வைக்கிறேன்.
ஆ போடு. ஐயோ பேரியாமே.
சாவ போய் எங்கடா?
நான் ஏன் சாவுற? நான் ஏன்டி சாவுற?
என்னம்மா என்ன நேரம் பார்த்தாலும் சந்தேகம் தான் சந்தேகம் தான் சந்தேகம் தான். பால் கறந்து எடுத்துக்கின்னு ரோட்டுக்கா போறேன் பால் ஊத்தலான்னு.
ஆமா,
குட்டி போட்ட நாய் ஓடியாருல பின்னாடியே அந்த மாதிரியே ஓடியாடுறான். ஏன் வர?
ஒரு அரை லிட்டர் பால் ஊத்த எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பேசிக்கிறா பால் கரண்டி. ஏன் பேசுவா? 4 பட்டடா சேர்த்து கொடுப்பாருனா? ஏன்டி பேசுற பால் கரண்டா? பால் காரன் கொடுங்கண்ணா.
ஏன் பால் கறக்கிட்ட கணக்கு பார்க்க தேவையில்ல?
என்னடி பொல்லாத கணக்கு?